இன்று அபிஜித் முகூர்த்தத்தினுடைய அற்புதத்தை தெரிந்து கொள்கிறோம். இன்று வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் மிக மிக சக்தி வாய்ந்த கேட்டதெல்லாம் நடக்கின்ற வெற்றியை கிடைக்கின்ற ஒரு நேரமானது இருபத்தி நாலு நிமிடங்களில் வருகிறது. அதாவது இன்று வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை நீங்கள் உங்களுக்கு தெரிந்த பூஜைகள் இறைநாமங்கள் ஓதுவதாலும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதாலும் தைரிய லட்சுமியுடைய காயத்ரி சொல்வதாலும் உங்களுடைய காரிய சித்திகள், நீங்கள் செய்ய வேண்டிய ஏதோ ஒரு புதிதாக ஒரு வேலைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போடுவது, அது தொடர்பான பேசுவதும் மட்டும் வீட்டிலே இருந்து பிரார்த்தனைகள் செய்து, இல்லை என்றால் ஓம் ஸ்ரீ அபிஜித் நட்சத்திர தேவதாயே நமகா, ஓம் ஸ்ரீ அபிஜித் நட்சத்திர தேவதாயே நமகா அப்படி என்று சொல்லலாம். ஓம் ஸ்ரீ அபிஜித் நட்சத்திர தேவதா போற்றி, அபிஜித் மகரிஷியை போற்றி, அபிஜித் மகரிஷியை போற்றி, அபிஜித் முகூர்த்த தேவதாயே நமகா, அபிஜித் முகூர்த்த தேவதாயே நமகா. இதை நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு பூரா உங்களுக்கு இன்னைக்கு ஏற்பட்ட வெற்றியானது வாழ்க்கை பூராக வரும். இதை தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அபிஜித்துக்கு நீங்கள் ஒரு சிறிய தானம் தர்மம் பண்ணி ஒரு கிருஷ்ணரை வேண்டி, ராமரை வேண்டி, இறைவனை வேண்டி, அம்பாளை வேண்டி நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் நல்லது மட்டும். தயவு செய்து இந்த நேரத்திலே தேவையற்ற பேச்சுக்கள், கோபதாபமான பேச்சுக்கள் மட்டும் பேசிவிடாதீர்கள். அது அப்படியே பழித்துவிடும். அதனால் இந்த நேரத்தை ஒதுக்குங்கள், மௌனமாக இருங்கள். ராமராமா, சிவசிவா, கோவிந்தா, நாராயணா இப்படி இறை துதிகளை நீங்கள் ஓதுவதனால வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அற்புதமான சுக்கரவார அபிஜித். இது முடிஞ்ச உடனே திருவோண நட்சத்திரம் வந்துடும். அதை தயவு செய்து எல்லோரும் எல்லோருக்கும் சொல்லுங்கள், உங்களுக்கு பெருத்த புண்ணியம் கிடைக்கும். இன்று பெரு நெல்லி மர தரிசனம், கொன்றை மர தரிசனம், கருட தரிசனம், வில்வ தரிசனம், துளசி தரிசனம், இப்படி கோபுரங்கள் குறைந்தது ஒம்பது, பதினொன்று, பதிமூணு கலசங்கள் கொண்ட கோபுர தரிசனங்கள். இல்லை என்றால் கோபுர ஆலயங்கள் தரிசனம் பண்ணுவது, ஒரு கோயிலே போய் அப்பாடான்னு உட்கார்ந்தது அதே இறைவனை நீங்கள் வேண்டிக் கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இந்த காலத்திலே கற்பகாம்பாள் அப்படின்னா பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை வராமல் இருப்பது, அம்பாளே காமத்தை தடுக்கின்ற காமாட்சியாக, கற்புக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற கற்பகாம்பாளாக நீங்கள் சுத்தமான நெய் விளக்கை போடுங்க. ஏதோ ஒரு நெய்யை வாங்காதீர்கள். ஏமாற்று பேர்வழிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். எனக்கு ஒன்றெல்லாம் பயம் கிடையாது, கவலை கிடையாது. அதனால் நமக்கு என்ன துரோகம் செய்தாலும் அதை பற்றியெல்லாம் இப்போ நினைக்க வேண்டாம். அவர்களை மாய்க்கின்ற அளவுக்கான வித்தைகள் நம்மகிட்ட இருக்கு சொல்லித்தரோம்.
சின்ன ஒரு தான தர்மங்கள் பண்ணுங்க. அபிஜித் நட்சத்திரத்தில் பண்ணும்போது எறும்புக்கு போட்டாலும் பறவைக்கு போட்டாலும் அதனுடைய பலனே மீன்களுக்கு போட்டாலும் கோடான கோடி. உங்களுடைய குலதெய்வம் போடுங்க, ராயபுரம் அங்காள பரமேஸ்வரி கோயில் போடுங்க, கல்மண்டபம் போங்க, இன்னும் நிறைய கோயிலுக்கு போங்க. வெற்றி வெற்றி வெற்றி, எல்லா காரியமும் ஜெயமாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை மற்றும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதியில் பிறந்தவர்களுக்கும் இன்றைக்கு உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிக மிக ஏற்றமான அற்புதமான நல்ல நாள். வடக்கு திசையிலே எல்லா காரியங்களும் செய்யும் பொழுது வெற்றி உங்கள் கையில் வந்து சேரும். எதுவும் என்னுடைய இதில் அனைத்து முடிய அருளால் அருணாச்சலம்.